ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனே பற்றினா பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது அர்ச்சனா இது வரைக்கும் எந்த வீடியோவுமே ஷேர் பண்ணலை அப்படின்னு இருக்கும்போது நேற்று வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது bigboss விட்டு வரும்போது அந்த மெடலோட அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சூப்பரான ஒரு வரவேற்பை வந்துட்டு அவங்க ஃபேமிலியும் அவங்களுடைய ரசிகர்களும் எல்லோரும் சேர்ந்து கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன், செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் என்னென்னா, விகடன் டீம் வந்துட்டு டப்புன்னு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அர்ச்சனா வந்து அந்த title Bigg Boss season 7 title வாங்கும்போது அங்கே வந்து ஆப்போசிட்டில் இருந்த அந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து இது வந்துட்டு கரெக்டான டெசிஷன் கிடையாது, நீங்கள் வந்து ரூல்ஸை வந்து மீறுறீங்க, ஓட்டு வந்து அவங்களுக்கு அதிகமாக வரவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒழுங்காக கேம் ப்ளே பண்ணல அப்படின்னு சொன்னதாகவும் அங்கே வந்து ஒரு பெரிய பரபரப்பு நடந்ததாகவும் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் நிறைய பேரோட கருத்து என்ன வந்துச்சுன்னா, அப்படின்னு பார்த்தா அந்த மாயா வந்து தேர்ட் பிளேஸ் வந்ததுக்கு அவங்க பண்ண அட்டூழியங்களும் அலப்பறைகளும் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. யாராவது மூணாவது பிளேஸ்க்கு இந்த மாதிரி வந்து சீனை க்ரியேட் பண்ணியிருப்பாங்களா? அது வந்துட்டு மாயா பண்ணும்போது அதுவே வந்து காண்டா இருக்குது. சும்மா வந்துட்டு இந்த பொரோட்டாலாம் விடாதீங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடியும் போது அந்த டைட்டில் வின்னரை அந்த தோத்தவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு பழியை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்துட்டு சூப்பரான ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த டைட்டில் bigboss சீசன் 7 அந்த கப்பு இருக்கு பாருங்கள், அதை வந்துட்டு ஒருத்தர் கூட இன்னும் ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, thank you so much sir போட்டு ஒரு ஹாட் அண்ட் சிம்பிளை போட்டு feeling proud to be your student அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்துட்டு ஏதோ ஒரு டீச்சராக இருந்திருக்கார் போல இருக்குது. எதனால் எதில் டீச்சர் அப்படின்றது தெரியல. ஸோ அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி சூப்பராக அவங்களுடைய அந்த வெற்றியை வந்துட்டு அவர் கூட போய் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் அர்ச்சனா ரொம்ப பிடிக்கும்? அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா சீசன் 7 அந்த டைட்டிலை வின் பண்ணியிருக்காங்க. இது ஒர்த்தான விஷயமா இல்லை அவங்களுக்கு பதில் இவங்க தான் வின் பண்ணியிருக்கணும்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.